aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எல்லோரும் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திரம் பகுதி அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வாஸ்து சாஸ்திரத்தினுடைய ஆயாதி குழி பொருத்தம், முக்கியமான குழி பொருத்தம், கட்டிடத்தின் நீளம் அண்ட் அகலம். இந்த நீளம் அகலம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆயாதி குழி பொருத்தத்தை வந்து நம்மளுடைய சேனலில் மிகவும் துல்லியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அளவுகள் ஒவ்வொரு விவரம் கொண்ட வீடியோவை வந்து நாங்கள் வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதில் நேயர்கள் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆயாதி குழி பொருத்தம், ஒரு கட்டிடத்தின் நீளம் என்ன அகலம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒவ்வொரு கட்டிடத்திற்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மனை பொருத்தம் தான் முக்கியமான பொருத்தம். அவச்சாயா பாதச்சாயா முறையில் வந்து அமைக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கட்டிடத்துடைய அகலம் நீளம் இதைத்தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது அளவுகள் என்ன அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம வந்து வாசல் வந்து தெற்கா மேற்கா கிழக்கா வடக்கா அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறது இல்லை. சரிதானா? எந்த திசையை வந்து நம்ம வந்து வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறதில்ல. இப்போ காலி மனை வந்து இருக்குது. இதை ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிழக்கு வாசலாகவே எடுத்துக்கிடுவோமே. அதாவது இந்த மனைகள் வந்து இது வீடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது பார்த்தீங்க அப்படின்னா கடைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிழக்கு வாசலாகவே வச்சுக்கிடுவோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிழமையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பதினோரு அடி, தென்மடல் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி இரண்டு அடி இருக்குன்னு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். ஒரு அளவு கொண்ட மனை உள்ளது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரும் வந்து கட்டலை. நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுகளை கொண்டு ஒரு சின்ன ஒரு விவரத்தை வந்து பேசுகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ இது வந்து சதுரமாக அல்லாமல் செவ்வகமாக இருக்கின்றன. அது வேற ஒரு பக்கம். எந்த கட்டடமே பார்த்தீங்க அப்படின்னா சதுரமாக வந்து அமையவே அமையாது. அது ஏதோ ஒரு சில கட்டடங்கள் தான் அந்த மாதிரி அமையும். அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றுக்கு இருபத்தி இரண்டு அடி நீளம் அகலம் கொண்ட மனை பொருத்தத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த மனை பொருத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயாதி குழி பொருத்தம் என்பது அமையுமா அமையாதா, இதைத்தான் நம்ம பார்க்குறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதினோரு அடி நீளம், அதாவது கிழமேல், இருபத்தி இரண்டு அடி தெம்மடல் பார்த்தீங்க அப்படின்னா அளவு கொண்ட கட்டிடம் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது இங்கு வந்து அமையாது.
அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அளவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கட்டிடங்களும் வந்து அமையக்கூடாது அமையக்கூடாது. அதாவது இந்த அளவுகளில் வந்து கட்ட முடியாதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது, தாராளமாக கட்டலாம். அங்கே ஆயாதி குழி பொருத்தம் என்பது மனை பொருத்தம் என்பது வராது, மனை பொருத்தம் என்பது கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்னும் கொஞ்சம் இட வசதிகள் இருந்து இன்னும் கொஞ்சம் இட வசதிகள் இருந்தால் அந்த அளவுகளை கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம். அல்லது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இட வசதி வந்து நம்மகிட்ட வந்து கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அளவு பரப்பளவு கொண்ட இடம் கிடையாது அப்படின்னு வரக்கூடிய பட்சத்தில் இந்த அளவுகளை வந்து குறைக்கத்தான் முடியுமோ தவிர கூட்ட முடியாது. இரு இது இருக்கிறதுலையே பார்த்தீங்க அப்படின்னா மிக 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 குறைஞ்ச அளவு. இது இருக்கிறதுலையே மிக மிக குறைஞ்ச அளவு. இந்த அளவுகளையும் குறைத்தால் அந்த கட்டிடம் சரியாக வருமா? அதாவது நமக்கு ஆயாதி குழி பொருத்தம் என்பது மனை பொருத்தம் என்று வேண்டுமென்றால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுகளை வந்து மாற்றி அமைக்க தான் செய்யணும். அப்போ இந்த அளவுகள் கொண்ட கட்டிடம் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது அங்கு அமையாது, அங்கு வந்து கிடையாது. அந்த மனைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஆயாதி குழி பொருத்தம் என்பது கிடையாது. அந்த மனைகள் வந்து பொருத்தம் அல்லாத மனைகளாகவே இருக்கும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திரம் அப்படிங் பகுதி அப்படிங்கிற தலைப்பில் இன்னும் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து வெளி வந்துக்கிட்டே இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிடத்தினுடைய ஒவ்வொரு கட்டிடத்துடைய அகலம் நீளம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன, இது வந்து பொருத்தம் வருமா வராதா அந்த முறைகளை பற்றி, அதாவது அவச்சாயா பாதச்சாயா முறைகளை பற்றி நம்ம தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறோம், தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கட்டிடமாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, கடைகளாக இருந்தாலும் சரி, தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் ஆயாதி குழி பொருத்தத்துடன் அவச்சாயா பாதச்சாயா முறையில் அமைத்து தரப்படும். பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட கட்டிட பிளான்களை வாங்கி உங்களுடைய மனைகளை வந்து நீங்கள் ஆயாதி குழி பொருத்தம் படி சரியான முறைகளில் அமைத்து கொள்ளலாம். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.